இங்கே ஒரு பொண்ணு தன்னோட ஹஸ்பண்டுக்காக ஆசையாக சமைக்கிறா. ஆனால் அவனும் அதை டேஸ்ட் கூட பார்க்காம தட்டி விட்டுறான். ஏன்னா எனக்கு இது பிடிக்காதுன்னு சொல்கிறான். அதை கேட்குற அந்த பொண்ணு பிடிக்கலன்னா சொல்ல வேண்டியதானே, எதுக்கு தட்டி விட்டீங்கன்னு சொல்லி கேட்குறா. உடனே என்னையே ஏற்று பேசுறேன்னு சொல்லி அடிக்கிறான். இந்த வீட்டில் நான் வச்சா தான் சட்டம்னு சொல்கிறான். அங்கேருந்து போகிறவன் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறான். அடுத்த நிமிஷம் அந்த பொண்ணை சமாதானப்படுத்துறதுக்கு தேட்டருக்கு கூட்டு போகிறான். அப்படியே ஹோட்டலுக்கும் போகிறாங்க. அங்கேயே மன்னிப்பும் கேட்குறான். அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு வந்த உடனே அடிக்கவும் செய்கிறான். அடிச்சுட்டு மறுபடியும் தேட்டருக்கு கூட்டு போகிறான். அதே ஹோட்டலுக்கும் கூட்டு போகிறான். மறுபடியும் வீட்டுக்கு வரான், மறுபடியும் அடிக்கிறான். இதையே தினமும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அடிக்கிறது, தேட்டருக்கு கூட்டு போ, ஹோட்டலுக்கு கூட்டு போ, மன்னிப்பு கேட்க. ஏன்னா இவன் பேசும்போது யாராவது குறுக்க பேசினா இவனுக்கு பிடிக்காது. அதே மாதிரி ஏற்று பேசினாலும் பிடிக்காது. இதை பார்க்குற அந்த பொண்ணை ஒரு சைக்கோ கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமோன்னு சொல்லி அவங்க உடனே இந்த பொண்ணு தன்னோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அவன் தினமும் அடிக்கிறான்னு சொல்ல, அந்த அம்மாவோ எல்லார் வீட்லேயும் சண்டை நடக்க தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கமான்னு சொல்லிட்டு முடிச்சிடுறாங்க. யாரும் வந்து இந்த பொண்ணை வந்து கேட்க மாட்டேன்றாங்க. உடனே இந்த பொண்ணு வாழ்க்கையை வெறுத்து போய் இவன்கிட்ட தினமும் அடி வாங்கி அடி வாங்கி இப்படியே பழகி போயிடுறா. ஒரு நாள் அவனோட வண்டியில் வீட்டுக்கு வரான். வந்து உள்ளே வந்து பார்க்குறான். அந்த பொண்ணு சோஃபாவில் செல்ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறா. இதை பார்க்குறவனுக்கு இன்னும் ஆத்திரம் வருது. உடனே அந்த பொண்ணை பார்த்து அம்மா எங்க, தங்கச்சிங்கன்னு கேட்குறான். அவங்க வெளியே போயிருக்காங்கன்னு சொல்கிறான். யாரும் இந்த நேரத்தில் வீட்டில் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட தான் மறுபடியும் சண்டைக்கு போகிறான். உடனே அந்த பொண்ணு கையில் இருக்கிற செல்லை பிடுங்கி உடைக்க பார்க்குறான். ஆனால் அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கா. என்னடி என் கையே பிடிக்கிறியான்னு சொல்லி ரெண்டாவது கையை தூக்குறான். அந்த கையும் பிடிச்சிடுறா. பொறுத்து பொறுத்து பார்த்தவா லாஸ்ட்டில் இவனை வெளுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. உடனே அவனை பின்னாடி தள்ளி விட்டுட்டு காலை தூக்கி கராத்தா கேக் ஒன்று விடுறா. ஒரு டேபிளை உடச்சிக்கிட்டு போய் உள்ளே விடுறான். அப்போ தான் நமக்கு தெரிய வருது, இந்த பொண்ணு இவ்வளோ நாளாக செல்லு வச்சுருந்தது சும்மா இல்லை, கராத்தா மூ கற்றுக்கிறதுக்கு தான். அது தெரியாமல் இவன் வந்து மாட்டியிருப்பான்.